வணக்கம். இன்றைக்கு நம்ம ஆழ்ந்த பார்வையில நாம எல்லோருமே எப்பவாவது யோசிக்கிற ஒரு பெரிய கேள்விங்க. மரணத்துக்கு பின்றி என்ன நடக்குது? ரொம்ப மர்மமான ஒரு விஷயம் இல்லையா?
ஆமா, இதுக்கு விடை தேடுற ஒரு புக்கத்தை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
எந்த புத்தகம் அது?
தீபக் சோப்ரா எழுதின மரணத்திற்கு பின் வாழ்க்கை, பதில்களின் புத்தகம். அதாவது Life After Death, the Book of Answers. இது சும்மா கற்பனை இல்லைங்க. பழங்கால வேதாந்த ஞானம், அப்புறம் இப்ப இருக்கிற குவாண்டம் இயற்பியல், நிஜமா மனுஷங்க அனுபவிச்ச விஷயங்கள், பல கலாச்சார பார்வை, இப்படி எல்லாத்தையும் வச்சு பேசுது.
ஓஹோ, அப்போ இது வெறும் மரணத்தை பத்தி மட்டும் இல்லையா? வாழ்க்கை, நம்ம உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ் சொல்றோமே அது, அப்புறம் நம்ம பார்க்குற இந்த உலகம், இதெல்லாம் பத்தியுமா?
ஆமாமா, நம்மளோட நோக்கம் என்னன்னா இந்த புத்தகத்தோட முக்கியமான கருத்துக்களை நீங்க புரிஞ்சுக்கணும், மரணம் பத்தின நம்ம பார்வையை கொஞ்சம் மாத்தி யோசிக்க முடியுமான்னு பார்க்கணும்.
சரி, இதுல முக்கியமா ஒரு கருத்து சொல்றதா சொன்னீங்களே, மரணம் ஒரு முடிவில்ல, அது ஒரு தொடர்ச்சி அப்படின்னு. அத முதல்ல பாப்போமா?
கண்டிப்பா, அதுதான் இதோட மையமே.
பொதுவா நாம மரணம்னா ஒரு எண்ட், ஒரு இழப்பு அப்படிதானே பாக்குறோம், குறிப்பா மேற்கத்திய நாடுகள்ல. ஆனா இந்த புக்ல சோப்ரா எப்படி வித்தியாசமா சொல்றார்? வேதாந்தம் இதை எப்படி பாக்குது?
இது ரொம்ப முக்கியமான வேறுபாடுங்க. சோப்ரா என்ன சொல்றார்னா, வேதாந்த பார்வையில மரணத்துக்கு அப்புறம் இருக்கிற நிலை ஒரு குறிப்பிட்ட இடம் கிடையாது. அது ஒரு விழிப்புணர்வு நிலை, ஸ்டேட் ஆஃப் அவேர்னஸ்.
விழிப்புணர்வு நிலையா? அப்ப நம்ம வேற எங்கேயோ போறது இல்லையா?
இல்ல, நம்மளோட உணர்வு நிலையோட தன்மை தான் மாறுது. நாம எங்கேயும் போறதில்ல.
இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்குல்ல. இடம் இல்லைன்னா எப்படி வேற வேற உலகங்கள், அனுபவங்கள் எல்லாம் சாத்தியம்? அதுக்கு ஏதாவது உதாரணம் சொல்றாரா? அந்த இசைக்குழு உவமை பத்தி சொன்னா புரியுமோ?
ஆமா ஆமா, அந்த உவமை ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒரு பெரிய ஆர்கெஸ்ட்ரா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நூத்துக்கணக்கான கருவிகள் எல்லாம் ஒரே ஸ்டேஜ்ல ஒரே நேரத்துல வாசிக்குது.
சரி.
நீங்க மொத்த சிம்பனியும் கேட்கலாம், இல்லனா உங்க கவனத்தை ஒரு வயலின் மேல மட்டும் திருப்பலாம், இல்ல ஒரு புல்லாங்குழல் மேல. ஒரு கருவியோட சத்தம் மத்தத அழிக்காது இல்லையா?
ஆமா, அது தனித்தனியா கேட்கும்.
அதே மாதிரி தான் வேற வேற அதிர்வெண்கள், ஃப்ரீக்வன்சிஸ் இருக்கிற யதார்த்தங்கள் ஒரே வெளியில ஸ்பேஸ்ல இருக்க முடியும். மரணத்துக்கு அப்புறம் நம்ம கவனம் வேற ஒரு அதிர்வெண்ணுக்கு மாறுது, அவ்வளவுதான்.
ஓ, அப்போ இதுதான் அந்த இடம் சாரா தன்மை, நான் லோக்காலிட்டி சொல்றது. குவாண்டம் இயற்பியல்ல கூட இப்படி பேசுறாங்களே.
அதேதான், ரொம்ப நெருக்கமான கருத்து. குவாண்டம் துகள்கள் எப்படி ஒரே நேரத்துல பல இடத்துல இருக்குமோ, இல்ல நாம கவனிக்கும் போது அதோட நிலை மாறுமோ, அது மாதிரி ஆன்மாவையும் பார்க்கலாம். மரணத்துக்கு அப்புறம் நாம ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கிற அந்த லோக்கல் தன்மை போயிடுது, நான் லோக்கல் ஆயிடுறோம்.
நான் லோக்கல்னா?
ஆன்மாவோட பார்வையில அது எல்லா இடத்துலயும் இருக்கு. இந்த மாற்றங்கிறது இடம் மாறுறதில்ல, நம்ம கவனத்தோட தரம், குவாலிட்டி ஆஃப் அட்டென்ஷன் மாறுறது. நாம எந்த ஃப்ரீக்வன்சில இருக்கோமோ அதை உணர்றோம்.
இது நம்ம பஞ்சமகாபூதங்கள் பத்தி சொல்ற மாதிரி இருக்குல்ல. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
எல்லா மாற்றமும் சில அடிப்படை விஷயங்கள்ல இருந்து தான் வருதுன்னு சொல்ற மாதிரி.
ஆமா, கரெக்ட். அடிப்படை ஒண்ணுதான், வெளிப்பாடுகள் தான் பல. ஆகாயம் எப்படி மத்த பூதங்கள் இயங்க இடம் கொடுக்குதோ, அது மாதிரி உணர்வு நிலைதான் எல்லா அனுபவங்களுக்கும் ஆதாரமான தளம்.
சரி, இப்போ மரணத்துக்கு அப்புறம் ஆன்மாவோட பயணம் எப்படி இருக்குன்னு புத்தகம் சொல்லுது. அது எப்படி நடக்குது?
அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளக்கம். சோப்ரா என்ன சொல்றாருன்னா, ஆன்மா முதல்ல ஒரு மாதிரி ஓய்வு நிலைக்கு போகுதாம்.
ஓய்வா? எதுக்கு?
இந்த உலகத்துல இருந்த பந்தங்கள், பிடிப்புகள் எல்லாத்தையும் விடுவிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் அது விழைச்சு அதுக்கு பழக்கமான இல்ல அதோட அதிர்வெண்ணுக்கு ஏத்த மாதிரி இருக்கிற தளங்களுக்குள்ள போகுது.
பழக்கமான தலங்கள்னா நம்ம வாழ்ந்த வாழ்க்கையோட தொடர்ச்சி மாதிரியா?
ஆமா, ஒரு வகையில அப்படிதான். அந்த ஆன்மாவோட அதிர்வு நிலை என்னவோ, அன்பு, பயம், ஆசை, இதுக்கேத்த மாதிரி சூழலையும் அதே மாதிரி இருக்கிற மத்த ஆன்மாக்களையும் அது சந்திக்குது.
அப்போ இந்த பயணத்தை எது வழிநடத்துது?
பெரும்பாலும் அன்பு இல்லனா நிறைவேறாத ஆசைகள்னு சொல்றார். முக்கியமா என்னன்னா, நம்ம பரிணாம வளர்ச்சி மரணத்தோட முடியறதில்ல, அது தொடருது.
ஆமா, கர்மா பத்தி ரொம்ப அழுத்தமா சொல்றதா கேள்விப்பட்டேன். அந்த பயணத்துக்கும் பரிணாம வளர்ச்சிக்கும் காரணமே கர்மா தானா? அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
கர்மா தான் ஒரு மையக் கருத்து. போன ஜென்மத்துல இருந்து பாக்கி இருக்கிற ஆசைகள், முடிக்காத பாடங்கள், இதெல்லாம் அடுத்த தளத்துல ஆஸ்ட்ரல் பிளேன்ல அனுபவமா தொடருது, இல்லன்னா சுய பரிசோதனையா மாறுது.
ஓ.
அடுத்த பிறவிக்கு என்ன தேவையோ அந்த ஆற்றலும் பாடங்களும் அங்க சேகரமாகுது. இந்திய பார்வையில பார்த்தா ஒரு குறிப்பிட்ட பிறவியில நாம கத்துக்க வேண்டிய பாடம் முடிஞ்சதும் மரணம் வருது. கர்மாங்கிறது தண்டனை இல்லைங்க, அது ஒரு சமநிலைப்படுத்துற சக்தி, கத்துக்க ஒரு வாய்ப்பு.
அப்போ அடுத்த பிறவி எப்படி தீர்மானிக்கப்படுது? அதுவா நடக்குமா இல்ல நம்ம கையில இருக்கா?
சோப்ராவோட கருத்துப்படி இது நம்மளோட சாட்சி பாவம், அதாவது விட்னஸிங் கான்ஷியஸ்னஸ் மேல ஆதாரப்பட்டிருக்கு. நாம எந்த அளவுக்கு விருப்பு வெறுப்பு இல்லாம நம்ம எண்ணம், உணர்வு, செயல் எல்லாத்தையும் கவனிக்கிறோமோ
கவனிச்சா
அந்த அளவுக்கு அடுத்த பிறவியை தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் நமக்கு கிடைக்குதான். இல்லைனா பழைய பழக்க வழக்கம், ஆசைகள், அதோட உந்துதல்லையே அடுத்த பிறவி அமைஞ்சிடும். எல்லா கர்மாவும் தீர்ந்து பாடங்கள் முடிஞ்சதும் இந்த பிறப்பு இறப்பு சக்கரம் விட்டு விடுதலை, மோட்சம் கிடைக்குது.
இந்த புக்ல சாவித்ரி கதையை அடிக்கடி சொல்றாங்களாமே, எதுக்கு?
ஆமா, சாவித்ரி கதை மரணத்தையே எதிர்த்து நிக்கிற அவளோட தைரியம், கணவன் மேல வச்ச அன்பு, யமனோட அவ பண்ற தத்துவ விவாதம், இதெல்லாம் கர்மா, ஆன்மாவோட பயணம், விடுதலை பத்தின கருத்துக்களை நமக்கு புரிய வைக்க உதவுது. அது வெறும் கதை இல்ல, ஒரு உருவகம்.
ரொம்ப சரி. அவளோட விடாமுயற்சி, அன்பு எப்படி விதிய கூட மாத்துதுன்னு காட்டுது இல்லையா?
ஆமா, அது கர்மாவோட தாக்கத்தையும் தாண்டி ஆன்மாவுக்கு இருக்கிற சக்திய காட்டுது.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போவோம். மரணத்தோட விளிம்பு வரைக்கும் போயிட்டு வந்தவங்களோட அனுபவங்கள், நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸ், NDEs சொல்றோமே, அத பத்தி புத்தகம் என்ன சொல்லுது? இது நிறைய இடம் பிடிக்குது போல.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பகுதி. ஏன்னா உலகத்துல லட்சக்கணக்கான பேர் இந்த அனுபவத்தை சொல்றாங்க. ஒரு சுரங்கம் வழியா போற மாதிரி, கடைசில பிரகாசமான ஒளி தெரியறது, இறந்து போன சொந்தக்காரங்கள பாக்குறது, தன்னோட உடம்புல இருந்து வெளியே மிதக்கிற மாதிரி உணர்றது, இந்த மாதிரி பொதுவான சில விஷயங்கள் எல்லா அனுபவத்திலையும் இருக்கு.
இதுல ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, டாக்டர் பிம் வான் லோமல் மாதிரி ஆட்கள் செஞ்ச ஆய்வுகள்ல மூளையோட செயல்பாடு சுத்தமா நின்னு போன பிறகும், கிளினிக்கலி டெட் ஆன பிறகும் கூட இந்த அனுபவங்கள் வருதுன்னு சொல்றாங்க. அது எப்படி சாத்தியம்? மூளை வேலை செய்யலைன்னா எப்படி இவ்வளவு தெளிவான அனுபவம்?
இதுதான் அந்த பெரிய கேள்வி. உணர்வு நிலைங்கிறது மூளையோட ரசாயன விளையாட்டு மட்டும்தானா, இல்ல அதுக்கு மேல ஏதாவது இருக்கான்னு யோசிக்க வைக்குது. சோப்ரா என்ன பண்றாருன்னா, இந்த மேற்கத்திய என்டிஇக்களை திபெத்திய பௌத்தத்துல இருக்கிற டெலோக் அனுபவங்களோட ஒப்பிடுறாரு.
டெலோகா? அது என்ன?
டெலோக்ன்றவங்க பல நாள் இறந்த மாதிரி இருந்துட்டு திரும்ப வந்து அவங்க பார்த்த ஸ்வர்க்கம், நரகம் எல்லாத்தையும் விவரிப்பாங்க. தவா ட்ரோல்மான் ஒருத்தரோட அனுபவம் இதுக்கு உதாரணம்.
ஓ, அப்போ இது ரெண்டுக்கும் ஒற்றுமை இருக்கா இல்ல வேற்றுமை இருக்கா? முக்கியமா நம்ம கலாச்சார நம்பிக்கைகள் இந்த அனுபவத்தை பாதிக்குமா?
இது ஒரு நுட்பமான விஷயம். ஒற்றுமைகள் நிறைய இருக்கு. அந்த ஒளி, அமைதி உணர்வு, வாழ்க்கை மறுபரிசீலனை பண்றது, இதெல்லாம் பொது. ஆனா அந்த அனுபவத்துல வர காட்சிகள் இருக்குல்ல, அது கலாச்சாரத்தை பொறுத்து மாறுது.
இப்படின்னு சொல்லுங்களேன்.
இப்போ மேற்கத்திய என்டிஇல இயேசுவையோ தேவதைகளையோ பாக்குற மாதிரி, டெலோக் அனுபவத்துல பௌத்த கடவுள்கள், பார்டோன்னு சொல்ற இடைப்பட்ட நிலைகள், இதெல்லாம் தெரியுது. இது என்ன காட்டுதுன்னா, நம்ம ஆழ்மன நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, இது கூட மரணத்துக்கு அப்புறம் வர அனுபவத்தை ஒரு மாதிரி வடிவமைக்குது.
அப்ப இது வெறும் மனப்பிரமையா இல்ல மூளையோட கடைசி நேர செயல்பாடா?
அப்படி சட்டுன்னு சொல்லின்னு முடியாதுங்கிறாரு சோப்ரா. ஒருவேளை இந்த அனுபவங்கள் நம்ம ஆன்மாவோட ப்ரொஜெக்ஷன்ஸா இருக்கலாம்.
ப்ரொஜெக்ஷன்ஸா?
ஆமா, அதாவது நமக்கு சுத்தமா பரிச்சயம் இல்லாத ஒரு புது நிலைமைக்கு போறோம்ல, அப்போ நம்மள நாமே தயார்படுத்திக்க நமக்கு தெரிஞ்ச உருவங்கள், கருத்துக்களை வச்சு நம்ம ஆன்மா உருவாக்குற அனுபவங்களா இருக்கலாம். இது வந்து நாம தான் நம்ம மரணத்துக்கு பின்னாடி இருக்கிற யதார்த்தத்தை ஒரு வகையில உருவாக்குறோங்கிற கருத்துக்கு வலு சேர்க்குது.
இது மறுபடியும் நம்மள உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ் எவ்வளோ முக்கியங்கிற இடத்துக்கே கொண்டு வருது. இதுதான் இந்த புத்தகத்தோட அச்சாணினே தோணுது. இங்கதான் வேதாந்தத்தையும் குவாண்டம் இயற்பியலையும் இணைக்கிறாரா?
ஆமா, இதுதான் புத்தகத்தோட ரொம்ப ஆழமான பகுதி. குவாண்டம் இயற்பியல்ல கவனிப்பாளரின் விளைவுன்னு அப்சர்வர் எஃபெக்ட் ஒன்னு இருக்கு. அதாவது ஒரு சின்ன துகளை நாம பாக்குறோமா இல்லையாங்கிறத பொறுத்து அதோட தன்மை மாறுது. பார்க்காதப்போ அலையா இருக்கு, பார்த்தா துகளா மாறுது.
ஆமா.
இதே விஷயத்த வேதாந்தம் 1000 வருஷமா சொல்லுது.
பார்த்தல், கவனித்தல்ங்கிறதே ஒரு படைப்பு செயல். நம்ம உணர்வு நிலைதான் நாம அனுபவிக்கிற இந்த பிரபஞ்சத்தையே தீர்மானிக்குது.
நிஜமாவா? யோசிச்சா கொஞ்சம் மலைப்பா இருக்கு. நம்ம வாழ்ற இந்த உலகம், தொட்டு உணர்ற இந்த பௌதிக யதார்த்தம் எல்லாமே உணர்வு நிலையோட ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண், ஒரு வெளிப்பாடு மட்டும்தானா?
அப்படிதான் இந்த புத்தகம் சொல்ல வருது. இது ஆகாஷாங்கிற வேதாந்த கருத்தோட ரொம்ப தொடர்புடையது. ஆகாஷாங்கிறது வெறும் ஸ்பேஸ் இல்ல, அது சாத்திய கூறுகளோட எல்லையற்ற களம், இன்ஃபினிட் ஃபீல்ட் ஆஃப் பொட்டன்ஷியாலிட்டி. நம்ம விழிப்பு நிலை, கனவு நிலை, ஆழ்ந்த தூக்கம், ஏன் மரணத்துக்கு அப்புறம் வர நிலைகள் கூட, இது எல்லாமே இந்த ஆகாஷிக் களத்துக்குள்ள இருக்கிற வேற வேற கவன நிலைகள் தான், பார்வைகள் தான்.
இதுக்கு நிகரா இப்போதைய அறிவியல் ஏதாவது கருத்து இருக்கா?
இருக்கு, ஓரளவுக்கு. இயற்பியல்ல பூஜ்ய புள்ளி புலம்னு ஜீரோ பாயிண்ட் ஃபீல்டுன்னு சொல்றாங்க. வெற்றிடங்கிறது சும்மா ஹாலி இல்ல, அது ஆற்றலும் தகவலும் நிறைஞ்ச ஒரு கடல் மாதிரி. இதுல இருந்து தான் குவாண்டம் துகள்கள் தோன்றி மறையுது. இதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படையான ஆற்றல் மூலமா இருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு. சோப்ரா இந்த ZPF ஆகாஷாவோட ஒப்பிடுறார்.
சரி, மூளையில நடக்கிற பிணைப்பு விளைவு, பைண்டிங் எஃபெக்ட் பத்தியும் பேசுறாங்களே, அதாவது கண், காது, மூக்குல இருந்து வர்ற தகவலை எல்லாம் மூளை எப்படி ஒன்னா சேர்த்து ஒரே அனுபவமா மாத்துதுங்கிறது இன்னும் மர்மம்தான். இது பிரபஞ்ச அளவுலயும் பொருந்துமா?
ஆமா, மூளையோட பல பகுதிகள் சேர்ந்து எப்படி ஒரு எண்ணத்தை, ஒரு காட்சியை உருவாக்குதோ, அதே மாதிரி பிரபஞ்சத்திலயும் எல்லாத்தையும் இணைக்கிற, ஒழுங்குபடுத்துற ஒரு அடிப்படை சக்தி இருக்குன்னு சோப்ரா சொல்றார். அத கர்மான்னு சொல்லலாம், ஆகாஷான்னு சொல்லலாம், இல்ல பிரபஞ்ச உணர்வு நிலைன்னு சொல்லலாம்.
உணர்வு நிலைங்கிறது மூளைக்குள்ள மட்டும் அடைஞ்ச கிடக்கிற ஒண்ணும் இல்ல, அது ரொம்ப பரந்ததுன்னு சொல்றதுக்கு சில சுவாரஸ்யமான சான்றுகளையும் புத்தகம் காட்டுதுன்னு சொன்னீங்க. அது என்னலாம்?
நிறைய சொல்றார். விலங்குகிட்ட இருக்கிற டெலிபதி மாதிரி ரூபர்ட் ஷெல்ட்ரேக் ஆய்வு செஞ்ச நிக்ஸின்னு ஒரு ஆப்பிரிக்க கிளி அதோட ஓனர் நினைக்கிற வார்த்தைய சொல்லுமா.
அப்படியா?
அப்புறம் தொலைவுல இருக்கிற இடத்த பாக்குற திறன், ரிமோட் வியூயிங், இங்கோ ஸ்வான் மாதிரி ஆட்களோட திறமைய அறிவியல் பூர்வமா டெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஏன் செடி கொடிகள் கூட மனுஷங்களோட எண்ணத்துக்கு ரியாக்ஷன் காட்டுதுன்னு கிளீவ் பாக்ஸ்டர் செஞ்ச ஆய்வுகள் சொல்லுது.
இது மட்டும் இல்லாம சவன்ட்னு சொல்ற சில பேர்கிட்ட இருக்கிற அசாதாரண திறமைகள், நம்ம நினைவாற்றலோட பிரம்மாண்டம், இதெல்லாம் பார்க்கும்போது மனம் இல்ல உணர்வு நிலைங்கிறது மூளையோட எல்லையை தாண்டி இருக்குமோன்னு தோணுது இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. மூளை ஒரு ரேடியோ மாதிரி இருக்கலாம். அது பாட்டை உருவாக்குறதில்ல, வர்ற அலைவரிசைய பிடிச்சு நமக்கு கேட்க வைக்குது. அதே மாதிரி மூளை உணர்வு நிலைய உருவாக்குறது இல்லாம அதை வெளிப்படுத்துற ஒரு கருவியா இருக்கலாம். இதுதான் சோப்ராவோட பார்வை.
இந்த உணர்வு நிலை எப்படி யதார்த்தத்தை உருவாக்குது?
அதுக்கு ப்ரொஜெக்ஷன் இல்லனா தேவதா விளைவுன்னு ஒரு கருத்து சொல்றாரே, அது என்ன? நாம பார்க்கற கடவுள், தேவதா, வழிகாட்டி எல்லாமே நம்ம உணர்வு நிலையோட படைப்புகள் தானா?
ஒரு வகையில அப்படித்தான். வேதாந்த பார்வையில பார்த்தா ரிஷி பார்க்கிறவர், தேவதா பார்க்கிற செயல்முறை, சந்தஸ் பார்க்கப்படுற பொருள், இது மூணுமே ஒண்ணுதான். உணர்வு நிலையோட வெவ்வேறு முகங்கள். நாம எது மேல தீவிரமா கவனம் வைக்கிறோமோ, எதை உண்மைன்னு நம்புறோமோ, அதுவே நம்ம அனுபவமா யதார்த்தமா மாறுது.
ஓ, அப்போ தேவதைகள், வழிகாட்டிகள் எல்லாம்
அவங்க கூட அந்த எல்லையற்ற உணர்வு நிலை களத்துல இருந்து நாம நமக்காக உருவாக்கிக்கிற வடிவங்களா இருக்கலாம்.
மீம்கள், சம்ஸ்காரங்கள் பத்தியும் பேசுது புத்தகம். இதுவும் உணர்வு நிலையோட வடிவங்களா?
ஆமா, மீம்கள்னா கலாச்சாரமா பரவுற கருத்துக்கள், பழக்கங்கள். சம்ஸ்காரங்கள்னா தனிப்பட்ட ஒருத்தரோட ஆழமான பழக்க வழக்கங்கள், மனப்பதிவுகள், நம்பிக்கைகள். இதெல்லாம் வெறும் மன அளவுல இல்லாம ஒரு ஆற்றல் வடிவமா சேமிக்கப்படுது.
சரி.
இது நம்ம உலக பார்வைய, நம்ம யதார்த்தத்தை உருவாக்குது. மரணத்துக்கு அப்புறம் கூட இந்த சம்ஸ்காரங்கள் தொடர்ந்து அடுத்த அனுபவங்களை பாதிக்கலாம்.
ஓஹோ, அதனால தான் சுய விழிப்புணர்வு, அதாவது நம்ம எண்ணத்தை, உணர்வை சும்மா கவனிக்கிற அந்த சாட்சி பாவம், விட்னஸிங் ரொம்ப முக்கியம்னு சோப்ரா திரும்ப திரும்ப சொல்றார் போல.
ஆமா, நிச்சயமா. அந்த சாட்சி பாவம்தான் நம்மள பழைய சம்ஸ்காரங்களோட பிடியிலிருந்து விடுவிக்கும். ஒரு திறந்த மனசு அடைய உதவும். அந்த திறந்த மனசுல தான் நாம புது சாத்தியக்கூறுகளை பார்க்க முடியும், புது யதார்த்தங்களை உருவாக்க முடியும், கடைசியா அந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்தும் விடுபட முடியும்.
சரி, இறுதியா இந்த புத்தகம் நம்மள எங்க கொண்டு போகுது? சத் சித் ஆனந்தம்னு ஒரு கருத்து வருதாமே, சத் சித் ஆனந்தம்.
அதுதான் உணர்வு நிலையோட உண்மையான இயல்பு, அடிப்படை குணம்னு சோப்ரா சொல்றார். சத் இருப்பு, பீயிங், சித் விழிப்புணர்வு, கான்ஷியஸ்னஸ், ஆனந்தம் பேரின்பம், பிளிஸ். இதுதான் நம்மளோட உண்மையான ஸ்வரூபம்.
இதை எப்படி உணர்றது?
நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், அனுபவங்கள் இதுக்கெல்லாம் நடுவுல இருக்கிற இடைவெளியில, த கேப்ல, இந்த அடிப்படை யதார்த்தத்தை நம்மனால உணர முடியும். மரணம்ங்கிறது கூட இந்த இடைவெளிக்கு உள்ள இந்த அடிப்படை உணர்வு நிலைக்கு திரும்புறதுக்கான ஒரு வழியா இருக்கலாம்.
அப்போ மொத்தத்துல பார்த்தா இந்த புத்தகம் மரணத்தை ஒரு பயப்பட வேண்டிய முடிவாவோ இல்ல இருட்டான மர்மமாவோ பார்க்கல.
இல்லவே இல்ல.
அது உணர்வு நிலைங்கிற பெரிய கடல்ல நடக்கிற ஒரு அலைமாற்றம் மாதிரி. இது வளர்ச்சிக்கும் ஆழமான புரிதலுக்கும் ஏன் விடுதலைக்கு கூட வழிகாட்டக்கூடிய ஒரு பயணம். நாம எல்லாரும் ஏதோ ஒரு வகையில இணைஞ்சிருக்கோம். நம்ம விழிப்புணர்வுக்கு பெரிய படைப்பாற்றல் இருக்குங்கிறது தான் முக்கிய செய்தி.
மிக சரியா சொன்னீங்க. மரணம்ங்கிறது கதவு மூடுறதில்ல, ஒரு புது கதவு திறக்கிற மாதிரி.
இந்த புத்தகத்தோட கருத்துக்கள் நிஜமாவே ரொம்ப ஆழமானது, நிறைய சிந்திக்க வைக்குது.
ஆமா, இந்த நீண்ட ஆழமான அலசல்ல இருந்து நீங்க எடுத்துட்டு போக ஒரு கடைசி சிந்தனை இருக்கு.
சொல்லுங்க.
உணர்வு நிலைதான் அடிப்படை யதார்த்தனும், நம்ம கவனமும் நம்பிக்கையும் தான் அந்த யதார்த்தத்தை உருவாக்குதுன்னு இந்த புத்தகம் சொல்லுது இல்லையா? அப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கே இந்த நிமிஷமே உங்களோட ஆழமான ஒரு நம்பிக்கைய இல்ல உலகத்தை பாக்குற ஒரு கண்ணோட்டத்தை நீங்க மாத்துனா அது உங்க வாழ்க்கையோட அனுபவத்தை எப்படி மாத்தும்? ஒருவேளை மரணத்துக்கு அப்புறம் வரப்போற அனுபவத்தை கூட அது மாற்றுமா?
வாவ், இது நிச்சயம் ஒவ்வொருத்தரும் தனக்குள்ள கேட்டுக்க வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த கேள்வி. இந்த புத்தக உலகத்துக்குள்ள எங்களோட சேர்ந்து பயணிச்ச உங்க எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.